இப்போ இந்தியாவில் ரொம்பவே அதிகப்படியா அண்ட் சர்ச்சை அளிக்கக்கூடிய விதமா ஒரு டாபிக் போயிட்டு இருக்கு அப்படின்னா அது முட்டை தான். ஜிம்முக்கு போற பெரும்பாலானோர் அண்ட் அது மட்டும் இல்லாம டயட்ல இருக்கிறவங்களும் புரோட்டீனுக்காக முட்டையை அளவுக்கு அதிகமா எடுப்பாங்க. முட்டை எடுத்துக்கிறவங்களுக்கு ரொம்பவே சேடான ஒரு நியூஸ் வந்திருக்கு. முட்டை அதிகம் சாப்பிட்டா Cancer வருமா வராதா? இந்த நவீன காலகட்டத்துல நம்மளுடைய உடம்ப ரொம்பவே ஹெல்தியா வச்சுக்கிறதுக்காக இப்போ நிறைய பேர் ஜிம், ஒர்க் அவுட், டயட் அப்படின்னு பல வகையான முறைகள்ல அவங்களுடைய உடம்ப ரொம்பவே பாதுகாத்துட்டு வராங்க. ஆனா அப்படி பாதுகாக்கக்கூடிய உணவுகள்ல கூட இப்போ கலப்படம் அப்படிங்கிற பேருல அது ரொம்பவே மோசமான விளைவுகளை தருது அப்படின்னு நிறைய ஆய்வுகள் கூறுது. அதுல இப்போ இந்தியாவுல ரொம்பவே அதிகப்படியா அண்ட் சர்ச்சை அளிக்கக்கூடிய விதமா ஒரு டாபிக் போயிட்டு இருக்கு அப்படின்னா அது முட்டை தான். ஜிம்முக்கு போற பெரும்பாலானோர் அண்ட் அது மட்டும் இல்லாம டயட்ல இருக்கிறவங்களும் புரோட்டீனுக்காக முட்டையை அளவுக்கு அதிகமா எடுப்பாங்க. அதுவும் சில பேர் ஒரு நாள்லயே 2 அல்லது 3 முட்டைகள் கூட எடுத்துக்குவாங்க. ஆனா இப்போ முட்டை எடுத்துக்கிறவங்களுக்கு ரொம்பவே சேடான ஒரு நியூஸ் வந்திருக்கு. முட்டை அதிகம் சாப்பிட்டா Cancer வருமா வராதா? முட்டை சாப்பிட்டாலுமா பாதிப்பு வரும் அப்படிங்கிறது பலருக்கும் இப்போ கவலை அளிக்கிற விஷயமா மாறி இருக்கு. உண்மையிலேயே முட்டை சாப்பிட்டா Cancer வருமா? இப்ப சமீபத்திய நாட்கள்ல சோசியல் மீடியாவில் ஆரம்பிச்சு பிரபல மீடியாக்கள் வரைக்கும் முட்டை குறித்தான ஒரு சர்ச்சை விவாதமா போயிட்டு இருக்கு. எக்கோஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முட்டையை யூஸ் பண்றதால Cancer வரும் அப்படிங்கிற விஷயம்தான் அந்த சர்ச்சை. அதுல நைட்ரோஃபிரான்கள் அப்படிங்கிற ஒரு நச்சு பொருள் இருக்கிறதாகவும் இது நம்மளோட உடம்புக்குள்ள போனா டிஎன்ஏவை ரொம்பவே சேதப்படுத்தும், இது புற்றுநோயில கொண்டு போய் விடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த எக்கோஸ் முட்டையை சோதிக்கும் போது அதாவது 0.74 மைக்ரோகிராம் அளவுக்கு அந்த நஞ்சு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இது குறித்து எக்கோஸ் நிறுவனத்திட்ட கேட்டதுக்கு அவங்க இந்த முட்டை ரொம்பவே பாதுகாப்பானது அப்படின்னு இதுக்கு நாங்க எல்லா சான்றிதழும் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. எக்கோஸ் அப்படிங்கிறது இந்தியாவுல ரொம்பவே பிரபலமா இயங்கி வரக்கூடிய ஒரு முட்டை நிறுவனம் தான். மூலிகை தீவனம், சுகாதார நிலை அதெல்லாம் கொண்டு ரொம்பவே பிரீமியமான முட்டைகள் நாங்க தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதனால எக்கோஸ் முட்டையை அதிக அளவு மக்கள் வாங்குறாங்க. அது எவ்வளவு விலை அதிகமா இருந்தாலும் இதுவே ரொம்ப பிரீமியமான முட்டை அப்படின்னு நினைச்சு மக்கள் அதிக அளவு வாங்குறாங்க. ஆனா இப்போ அந்த முட்டையை சாப்பிட்டா புற்றுநோய் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் மக்கள் மத்தியில ரொம்பவே பீதியை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு இன்னும் வலுவான எந்த ஆதாரமும் இல்லை அப்படிங்கறதாலையும் பலருக்கும் இது சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த காலகட்டத்துல சோசியல் மீடியாக்கள்லயோ இல்ல யாரோ ஒருத்தங்க சொல்ற ஒரு சில தகவலை நம்பியோ திடீர்னு நம்மளோட உணவு முறையை மாத்துறது பலருக்கும் பல சிக்கல்களை உண்டாக்கும். எந்த பொருள் எடுத்தாலும் அதுல எவ்வளவு நல்லதே இருந்தாலும் அது அளவுக்கு அதிகமா எடுத்துக்கிட்டா அது நஞ்சா மாறும் அப்படிங்கறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. புரோட்டீனாவே இருந்தாலும் எந்தவித வைட்டமினாவே இருந்தாலும் ஒரே ஒரு பொருள்ல இருந்து மட்டும் எடுக்காம வெவ்வேறு பொருட்கள்ல இருந்து அதே விதமான சத்துக்களை எடுத்துக்கிட்டா உடலுக்கு ரொம்பவே நல்லதுன்னு மருத்துவர்களே பரிந்துரைக்கிறாங்க.
பாப்புலேஷன் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஆல்சோ நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இந்த வருஷம். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து சுகன்யா மேம் கிட்ட ஒரு டெலிவரி பண்ணிக்கணும், எனக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி
அப்படியெல்லாம் இல்ல.
நிச்சயமா அந்த காமெண்ட்ஸ் எல்லாம் நீங்களே பார்த்திருப்பீங்க. நீங்களே ஒவ்வொரு காமெண்ட்க்கும் உட்காந்து ரியாக்ட் பண்றீங்க, ரெஸ்பாண்ட் பண்றீங்க. அதுலயே நீங்க பார்த்திருப்பீங்க. நான் பொய் சொல்லல மக்களே, எல்லாருக்குமே தெரியும் இது உண்மை அப்படின்ட்டு.
இல்ல, கமெண்ட்ஸ் வர்றது குழந்தை பெத்துக்கிறதுக்கு ஆசையா இருக்குது உங்களை பார்த்தா அப்படின்றது சொல்றாங்க.
ம், ம்.
இந்த அதான் நான் சொல்றது தான், எனக்கு இது ரொம்ப பிடிச்சு செய்யற ஒரு ப்ரொஃபஷனு.
ம்.
ரெண்டாவது அந்த குழந்தை பேரு அந்த டெலிவரி டைமை ரொம்ப செரிஷ் பண்ணி நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம். எஸ்.
வலி இல்லாத லேபர், இதுதான் என்னோட ஒரே மோட்டோ. அதுக்கு மருந்து மாத்திரைகள் தனியா இருந்தா கூட கம்ஃபர்ட் குஷன் நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்டாவே போதும். இதுதான் வலி, இவ்வளவுதான் வலி இப்படின்ற புரிதல் இருந்துட்டா போதும். அதே மாதிரி அழகா மதர்ஸ் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அழகா அவங்க டெலிவரியும் ஈஸியாவே பண்ணிடுறாங்க. அது பெரிய விஷயமா இன்னைக்கு பாக்குறாங்களா என்னன்றது எனக்கு தெரியல. இது நாங்க நம்ம ரொம்ப ரொட்டீனா நடந்துட்டு இருந்த ஒரு இயல்பா நடந்துட்டு இருந்த ஒரு விஷயம் தானே சரண்யா, இல்லையா?
இல்ல இல்ல மேம். Because நடுவுல நெறைய பேருக்கு அந்த பிரெக்னன்சினாலே ஒரு பயம், ரொம்ப வலிக்கும், முடியாது அப்படின்னு ஒரு பயம் நடுவுல வந்துடுச்சுல்ல.
இல்ல, நீங்க சொல்றது ரொம்ப உண்மைதான். இன்னமுமே என்கிட்ட வர்ற மதர்ஸ் எல்லாருமே பிரெக்னன்சி அப்படின்னாவே ஒரு ஜெர்க் இருக்க தான் செய்யுது.
ம், ம், ம்.
நிக்கலாமா, நடக்கலாமா, படிக்கட்டு ஏறலாமா, மாடிப்படி ஏறி இறங்கலாமாங்கிற சின்ன சின்ன சந்தேகங்கள்லாம் முளைச்சு வருது. அதை கேட்கும் போது தான் கொஞ்சம் வலியும் ஜாஸ்தி ஆகுது எனக்கு. ஏன் இந்த அளவுக்கு பிரெக்னன்சியை வந்து ஒரு வியாதியா நினைக்கிற அளவுக்கு போயிடுச்சா அப்படின்ட்டு சொல்லிட்டு. உண்மைதான், மக்களுக்கு மத்தியில இல்லை, all pregnant mothers, new mothers to be, young generation அவங்க ப்ரெக்னென்ட் ஆகும்போது ஒரு ஷேக் ஆகுறாங்க.
ம், ம்.
ஐயோ நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படின்றது, ஹை நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிறதுலேருந்து ஐயோ நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு காஷியஸ் ஜோன்கே போயிடுறாங்க.
எஸ். அண்ட் ஆல்சோ உங்க கேர்ல ஒவ்வொரு விஷயம் நீங்க பண்றது பார்க்கும்போது, டாக்டர் அது தாண்டி அந்த ஒரு மதர்ஹுட் உங்ககிட்ட நிஜமா பார்க்க முடியுது. Because அது நிறைய பேர்கிட்ட அது ஃபீல் பண்ண முடியாதுல்ல. ஒருத்தர் இல்ல, நிறைய பேர் அந்த காம்ப்ளிமெண்ட்ஸ் குடுத்துருக்காங்க. எனக்கு என்னன்னா, அம்மா என்ன சொன்னாங்க இதெல்லாம் பார்த்துட்டு? ஏதாவது ஷேர் பண்ண.
ஆக்சுவலி எங்க அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மா கைனகாலஜிஸ்ட் தானே, லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தேன்.
யா, சொல்லியிருக்கீங்க. எஸ்.
அவங்களே வந்து ஆச்சரியமாவும் இருக்கிறாங்க, அதே நேரம் சந்தோஷம் இருக்கும் இல்லையா? ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்க தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்ற பழமொழிங்கிறதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நிறைய பேர் என்னை பத்தி, ஓ இப்ப அம்மா, இப்ப எங்க அம்மா அப்படிங்கிற பேர் போய் உங்க அவங்களோட அம்மாவா நீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்ற மாதிரி கொஞ்சம் சர்ப்ரைஸா சொல்லிட்டு இருந்தாங்க.
தன்மகள். <laughs>
பெருமைக்கு இல்லை, பட் இதெல்லாமே நான் அவங்க கிட்டேருந்து லேர்ன் பண்ணது தான்.
ம்.
என்ன அந்த டெண்டர் டச்சாக இருக்கட்டும், அந்த கேரிங்காக இருக்கட்டும், அம்மா எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, என்னோட டீச்சர்ஸ் எனக்கு சொல்லி கொடுத்தது எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான். செகண்ட் ஆஃப் ஆல், நானே பர்சனலாக என்ன நான் மாற்றிக்கிட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, it's not that எனக்கு இரிட்டேஷன் வராது, லைக் நான் வந்து ரொம்ப குயட் அப்படின்ட்டுலாம் இல்லை. ஈவன் எவ்ரி நான் இந்த ஃபேஸை நான் அட்டைன் பண்ணுறதுக்கு கூட எனக்கு ஒரு ஜேர்னி தேவைப்பட்டுச்சு தான். உண்மையை நான் I be honest here. என்னன்னா, அந்த ப்ரெக்னன்சி டைமில் எல்லாருமே வந்து ஒரு மாதிரி ஒரு டெண்டர்னஸ்க்கு போயிடுறோம். ஒரு சாஃப்ட் கைண்ட் நம்மளையும் மீறி நான் அறியாம நம்ம கிட்ட யாராவது கனிவா அன்பா இருந்தா போதும் அப்படிங்கிற இதுதான் எதிர்பார்க்கறது. மற்ற விஷயங்கள்லாம் அடுத்த பட்சமாக தான் மாற்றி அமைக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அந்த கேரை ஏன் நம்ம கொடுக்கக்கூடாது? அந்த கனிவான வார்த்தை அன்பா சொன்னா கேட்டுக்க போறாங்க, அதுக்கு அதை கேட்டுக்கிட்டா பரவாயில்லையே அப்படிங்கிறது தான். ரெண்டாவது, 2-3 ப்ரெக்னென்ட் மதர்ஸ் கிட்ட நான் பெயினை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி நார்மல் டெலிவரினா இவ்வளவுதான் அப்படின்னு சொன்னப்ப என்னையும் மீறி அவங்க அழகா கோஆப்ரேட் பண்ணும்போது எனக்கு இவ்வளவுதானா, அப்ப இது எல்லார்கிட்டயுமே நம்ம சொல்லலாமே.
சொல்லலாம்.
ஸோ என் மதர்ஸ் தான் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்ததே. ஒருத்தவங்க மேடம் நான் சொன்னா நீங்க சொல்லுங்க மேடம் நான் கேட்டுக்கிறேன், சொல்லுங்க நான் கேட்டுக்கிறேங்கும் போது தான் அப்போ ஓகே சொன்னாவே போதுங்கிறது எனக்கு புரிய வந்தது. ஸோ அந்த கைண்ட்னஸ்ங்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் அப்படியே இயல்பாகவே அப்படியே மாறிடுச்சு, வேற ஒன்றுமே கிடையாது. வழியில இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு இன்னும் நான் சத்தமா பேசி இன்னும் ஹர்ட் பண்ணிட்டு எப்படி அதுல டெலிவரி அது எனக்கு தெரியல.
கஷ்டம். தென் அண்ட் ஆல்சோ நிறைய because இப்போ இருக்கக்கூடிய பேரண்ட்ஸோட கம்ப்ளைண்ட்ஸ் வந்து என் பொண்ணு சொன்னா கேட்க மாட்றா, பையன் சொன்னா கேட்க மாட்றா.
சொன்னேன்.
ஆனா நீங்க சொன்னா யாருனாலும் கேட்டுருவாங்கல்ல, அப்படிதான் இருக்கு.
ஐயோ! அப்படி இல்ல சார்.
நிஜமா.
இல்ல, அவங்க கிட்ட நான் வைக்கிறதெல்லாம் ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் தான்.
ஓகே.
அப்ப மதர்ஸ் கிட்டலாம், நீங்க வந்து என்ட்ட பெருசாலாம் புதுசா எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. நான் என்ன சொல்றேனோ அத மட்டும் கேட்ச் பண்ணி அத மட்டும் அந்த பாத்த மட்டும் புடிச்சு வந்துருங்க. நான் சொல்றத மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். எக்ஸ்ட்ரா மைலேஜ்ல நீங்க எனக்கு எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு தான் நான் வைக்கிறது. ஸோ அந்த புரிதல்லயே அவங்க கரெக்ட்டா எனக்கு வந்து கோஆப்பரேட் பண்ணிடுறாங்க. 2வது பெயினுங்கிறது பேரபிள் தான். இந்த இயல்பாவே நம்ம லேடீஸு ஜென்ரலாவே நமக்கு வந்து வலி தாங்கும் மனப்பான்மை வந்து அதிகம், மென்ன கம்பேர் பண்ணும்போது.
ம் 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 ம்.
பதின்ம வயதா இருக்கட்டும், மெனார்கி அட்டைன் பண்றதா இருக்கட்டும், மென்சஸ்ஸு, பீரியட்ஸு, நம்மளோட பாடியில நடக்கிற மொத்த சேஞ்சஸுமே பார்த்தீங்கன்னா, சின்ன அந்த இப்ப 10 to 12 இயர்ஸ்லேயே நம்ம பாடி வந்து ப்ரெப் ஆக ஆரம்பிச்சிரும்.
Okay okay.
So நம்மளோட பாடி கண்டிஷனுக்கு ஏத்த மாரி, பிசிக்கல் சேஞ்சஸ்க்கு ஏத்த மாரி மென்டலியும் நம்மள மாத்திக்கிறோம்.
ம்.
எவ்ரி மந்த் பீரியட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்றதுங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம யாருக்கு பிடிக்கும் சொல்லுங்க? ஸோ இயல்பாவே நமக்கு வந்து அந்த டாலரன்ஸுங்கிறது நேச்சுரலாவே காட்ஸ் கிஃப்ட் அது. எவ்ரி மந்த் நமக்கு வந்து மென்சஸ்ன்னு ஒண்ணு வரப்போகுது, பீரியட்ஸ்ன்னு ஒண்ணு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறோம். அத நம்ம கோ த்ரூ பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம மைண்ட் செட் உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் நமக்கு அந்த டேட்ஸ் வரதான் போகுது. ஸோ இந்த ப்ரிப்பரேஷனும் இந்த டாலரன்ஸும் இருக்கும்போது, அப்ப நார்மலாவே ஒரு டெலிவரி டைம்லயே டாலரன்ஸ் இருக்க தானே செய்யணும்.
யா.
வலி வந்து பேர் பண்ணி தானே ஆகணும்.
ட்ரூ.